ஜெயம் படத்தில் அறிமுகமானதால் jayam ravi என்று அழைக்கப்பட்டு வந்த நடிகர் jayam ravi சமீபத்தில் தனது பெயரை ரவிமோகன் என்று மாற்றினார். இதையடுத்து தனது மனைவி ஆர்த்தியை பிரிந்து வாழ்ந்து வரும் ரவிமோகன் தனது தோழி கெனிசாவுடன் ஜோடியாக ஐசரி கணேஷ் வீட்டு திருமணத்துக்கு சென்றது பேசுபொருளானது. இதையடுத்து jayam ravi விடுத்த அறிக்கை ஒன்றில் கெனிசா தன் வாழ்க்கையில் வந்த ஒளி என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில், குன்றக்குடி சண்முகநாத பெருமான் கோயில்களில் ரவிமோகன், கெனிசா இருவரும் சேர்ந்து சாமி தரிசனம் செய்த புகைப்படங்கள் வெளியாகின. இந்த போட்டோக்கள் வெளியான போதே ரவிமோகன் குட் நியூஸ் ஒன்றை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டார். அதில் ரவிமோகன் ஸ்டுடியோஸ் என்ற தனது தயாரிப்பு நிறுவனத்தின் லோகோவை வெளியிட்டிருந்த அவர் விரைவில் அடுத்தடுத்த அப்டேட்கள் வெளியாகும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ரவிமோகனின் இந்த பதிவை பார்த்த பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ரவிமோகன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிக்கும் படத்தில் நடிக்க நடிகர் யோகி பாபுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஜூலை மாதம் படப்பிடிப்பு தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் நடிகராக கராத்தே பாபு, பராசக்தி, தனி ஒருவன் பார்ட் 2 ஆகிய படங்களை கைவசம் வைத்துள்ளார் ரவிமோகன்.